மிதுனம். வாழ்க்கையில் நீங்கள் மனதிலும் உடலிலும் சமநிலை கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தினர், நண்பர்கள் உங்களிடம் ஆதரவு கேட்கலாம். திருமண வாழ்க்கையில் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் புதிய உறவுகள் உருவாகலாம் அல்லது பழைய உறவில் ஆழ்ந்த புரிதல் உருவாகும். வேலை மற்றும் தொழில் பகுதியில் உங்களுக்கு பொறுப்பும் வழிகாட்டும் தன்மையும் வெளிப்படும். உங்கள் ஆலோசனை சக ஊழியர்களுக்கு பயனளிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் அதிகரிக்கும். கலை, வடிவமைப்பு, இசை, இலக்கியம் சார்ந்த பாடங்களில் சிறப்பாக செயல்படுவீர்கள். பண விஷயங்களில் பெரிய லாபம் இல்லாவிட்டாலும் தேவையான செலவுகள் பூர்த்தியாகும். பெண்களால் அல்லது குடும்ப உறவுகளால் பண ஆதரவும் கிடைக்கும். உடல்நலம் பொறுத்தவரை மன அழுத்தம் குறையும். ஆரோக்கியமான உணவு, நல்ல தூக்கம் உங்களுக்கு புத்துணர்ச்சி தரும். குடும்பத்தில் பெண்களின் பங்களிப்பு அதிகமாக இருக்கும். தாயார் அல்லது மனைவியின் ஆலோசனை உங்களுக்கு நல்ல வழிகாட்டும். உங்கள் மனநிலை அமைதியும் அன்பும் நிரம்பியிருக்கும். சில சமயம் உணர்ச்சி அதிகமாயினும் அதை கட்டுப்படுத்தி செயல்படுவீர்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாட்கள் திங்கள், வியாழன், சனி. அந்த நாட்களில் உங்கள் உள்ளுணர்வு தெளிவாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் 6. குடும்பம், ஒற்றுமை, வளம் குறிக்கும் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. வளமும் அமைதியும் தரும் நிறங்கள். உங்களுக்கான எளிய பரிகாரம், தினமும் 5 நிமிடம் நன்றி கூறும் பழக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். மரம் அல்லது செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுங்கள். யாருக்காவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்கள். தினசரி சொல்லிக்கொள்ள வேண்டிய அஃபர்மேஷன் என்னன்னா, என் மனம் அமைதியாக உள்ளது, என் வாழ்க்கை வளமுடன் இருக்கிறது. வார முடிவில் உங்களுக்கு அமைதி, வளம், அன்பு ஆகியவை கிடைக்கும். உங்கள் சிந்தனை தெளிவாகி அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அன்பும் வளமும் இணையும் காலம். உங்களுக்கு மன அமைதியும் வளமும் புதிய படைப்பாற்றலையும் வழங்கும் வாரம் இது. கடகம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகள் வரும். ஆனா எந்த வழியை தேர்வு செய்யறது அப்படிங்கிற குழப்பம் ஏற்படலாம். கனவுகள் அதிகம் இருக்கும். ஆனாலும் நடைமுறை யோசனை அவசியம். பந்தங்கள், பழக்கங்கள் அல்லது யாரோ ஒருவரின் கட்டுப்பாட்டில் சிக்கிக் கொள்வது போன்ற சூழ்நிலைகள் வரும். கவனமின்றி எடுத்த முடிவுகள் உங்களை கட்டி போடும் அபாயம் உள்ளது. திருமண வாழ்க்கை மற்றும் துணையுடன் சிறிய சந்தேகங்கள், தேவையற்ற விவாதங்கள் உருவாகலாம். அதிக நேரம் ஒன்றாக செலவழித்து உறவை வலுப்படுத்த வேண்டும். காதலில் புது சந்திப்புகள் நிகழும். ஆனாலும் யாரை நம்புவது என சரியாக யோசிக்காமல் உறவுகளில் ஈடுபட வேண்டாம். தோற்றத்திற்கு அடிமையாவதை தவிர்க்கவும். வேலை மற்றும் தொழிலில் சக ஊழியர்களின் அழுத்தம் அதிகரிக்கலாம். தவறான வாய்ப்புகளை விரைந்து பிடிக்க முயற்சிக்காமல் உங்களுக்கான சரியானதை தேர்வு செய்யவும்.
வியாபாரம் பொறுத்தவரை யாரோ ஒருவர் இனிப்பான வார்த்தைகளால் உங்களை ஏமாற்றும் சூழ்நிலை இருக்கிறது. ஆவலாக முதலீடு செய்யாமல் எல்லா ஆவணங்களையும் சரிபார்த்து கையெழுத்திடுங்கள். மாணவர்கள் படிப்பில் கவனம் சிதறலாம். கனவுகளிலும் கற்பனைகளிலும் நேரம் போக்காமல் ஒழுங்கான அட்டவணை அமைத்து படிக்க வேண்டும். மனநிலையை பொறுத்தவரை சில நாட்கள் தாழ்வு உணர்வு, பதட்டம், பழைய தவறுகளை மீண்டும் நினைவு கூறுவது போன்றவை வரலாம். தியானம், இசை, இயற்கையோடு இணைந்திருப்பது உங்களுக்கு அமைதி தரும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீலம். உங்களுக்கான எளிய பரிகாரம், தினமும் ஒரு மெழுகுவர்த்தி அல்லது விளக்கு ஏற்றி என் வாழ்க்கையில் தெளிவும் நல்ல முடிவுகளும் நிலைத்திருக்கட்டும் என்று மனதில் நினையுங்கள். இது எல்லா மதத்தினருக்கும் ஏற்றது. முக்கிய முடிவுகள் எடுக்க ஏற்ற நாட்கள் புதன், வெள்ளி. அந்த நாட்களில் சிந்தனை தெளிவாக இருக்கும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் செவ்வாய், சனி. அவசர முடிவுகள், பண பரிவர்த்தனையை தவிர்க்கவும். முக்கியமாக உங்களுடைய கனவுகளை யாரும் கட்டுப்படுத்த விடாமல் உங்களின் உண்மையான விருப்பத்தை அறிந்து அதற்காக உழையுங்கள். மொத்தத்தில் குழப்பமும் ஆசைகளும் இருக்கும். ஆனால் கட்டுப்பாடு, தெளிவு, பொறுமை கொண்டு நடந்தால் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள்.